வணக்கம். நூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு புரட்சி இன்னைக்கு இருக்கிற உலகத்தை நாம புரிஞ்சுக்க எப்படி உதவும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ரஷ்ய புரட்சியிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடங்கள் என்னென்னு நம்ம கிட்ட இருக்கிற ஆதாரங்களை வச்சு ஒரு புது கோணத்துல பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல இந்த ஒரு பவர்ஃபுல் கோட்ல இருந்து ஆரம்பிக்கலாம். இது சும்மா சொல்ற வார்த்தை இல்ல. பல வரலாற்று ஆய்வாளர்கள் ஏன் இப்படி சொல்றாங்கன்னா, ரஷ்ய புரட்சிங்கிறது வெறும் ஆட்சி மாற்றம் கிடையாது. இதுக்கு முன்னாடி நடந்த புரட்சிகள் மாதிரி ராஜா போயிட்டு இன்னொருத்தர் வர்றதில்ல. அதிகாரம் யார் கையில இருக்கணுங்கிற அந்த அடிப்படையே மாத்தி போட்ட ஒரு விஷயம். அதோட முக்கியத்துவத்தை தான் நாம இப்ப பார்க்க போறோம். சரி, இத நம்ம எப்படி பார்க்க போறோம்னா, ஒரு அஞ்சு முக்கியமான பகுதியா பிரிச்சிருக்கோம். முதல்ல இது ஏன் ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு சொல்றாங்கன்னு பாப்போம். அப்புறம் மக்களுக்கு கொடுத்த ப்ராமிசஸ்லாம் எப்படி நிறைவேத்துனாங்க. மூணாவதா பல வருஷமா இருந்த ஒடுக்குமுறைக்கு எப்படி ஒரு முடிவு கட்டுனாங்க. நாலாவதா இவ்ளோ பெரிய விஷயம் ஏன் வீழ்ச்சி அடைஞ்சது, அத வரலாறு எப்படி பாக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். கடைசியா இதுல இருந்து இன்னைக்கு நாம கத்துக்க வேண்டிய பாடங்கள் என்னன்னு பார்த்து முடிப்போம். ஓகே, நம்ம முதல் பகுதிக்குள்ள போலாம். வரலாற்றின் திருப்புமுனை. உலகத்துல எத்தனையோ புரட்சிகள் நடந்திருக்கு இல்லையா? ஆனா நம்மகிட்ட இருக்கிற ஆதாரங்கள் ரஷ்ய புரட்சிய மட்டும் ஏன் ரொம்ப ஸ்பெஷலா ஒரு யுனிக் மூமெண்டா பாக்குது? மத்த புரட்சிகளுக்கும் இதுக்கும் என்னதான் வித்தியாசம்? இந்த ஸ்கிரீன்ல பாக்குறீங்க இல்லையா, இதுதான் அந்த முக்கியமான வித்தியாசம். இதுக்கு முன்னாடி நடந்த புரட்சிகள்ல அதிகாரம் ஒரு ஆள்ற குரூப் கிட்ட இருந்து இன்னொரு ஆள்ற குரூப் கிட்ட போச்சு. சிம்பிளா சொல்லணும்னா ராஜாவை தூக்கிட்டு பணக்காரங்க ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனா ரஷ்ய புரட்சியில என்ன நடந்துச்சு தெரியுமா? முதல் முறையா ஒடுக்கப்பட்ட உழைக்கிற மக்கள் ஆள்றவங்க கிட்ட இருந்து அதிகாரத்தை புடுங்குனாங்க. யோசிச்சு பாருங்க, அதிகாரத்தோட பிரமிடே தலைகீழா மாறிடுச்சு. இதனாலதான் இது ரொம்பவே தனித்துவமான ஒண்ணு. ஆனா இந்த வெற்றி சும்மா ஒரே நாள்ல கிடைக்கல. இதுக்கு ஒரு முக்கியமான பாடம் இருக்கு. அதுதான் eighteen seventy one Paris commune. அதுதான் தொழிலாளர்களோட முதல் முயற்சி. ஆனா அது வெறும் எழுபத்தி ரெண்டு நாள்ல தோத்து போச்சு. என்ன காரணம்னு நம்ம ஆதாரங்கள் சொல்லுதுன்னா, நகரத்துல இருக்கிற தொழிலாளிங்க மட்டும் போராடினாங்க, ஆனா கிராமத்துல இருக்கிற விவசாயிகளை ஒண்ணு சேர்க்க மறந்துட்டாங்க. லெனின் இந்த வரலாற்று தப்ப நல்லா படிச்சுக்கிட்டாரு. தொழிலாளியும் விவசாயியும் சேராம ஒரு புரட்சி ஜெயிக்காதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதையே போல்ஷிவிக் கட்சியோட முக்கிய ஸ்ட்ராட்டஜியா மாத்துனாரு. சரி, இப்ப நம்ம ரெண்டாவது பகுதிக்கு போலாம். செயல்படுத்தப்பட்ட வாக்குறுதிகள். ஒரு புரட்சி ஜெயிக்கணும்னா மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வேணும். அந்த நம்பிக்கையை கொடுத்த ஒரு முழக்கம் எப்படி வெறும் வார்த்தையா இல்லாம உண்மையாவே செயலா மாறுச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மூணு வார்த்தைகளை பாருங்க. நிலம், ரொட்டி, சமாதானம். இதுதான் அந்த புரட்சியோட மந்திரம். ஏன் இந்த மூணு வார்த்தை இவ்ளோ பவர்ஃபுல்லா இருந்துச்சு? ஏன்னா அப்போ ரஷ்யா மக்களுக்கு இந்த மூணுமே இல்ல. பல கோடி விவசாயிங்களுக்கு சொந்தமா நிலம் கிடையாது. நகரத்துல சாப்பாட்டுக்கு, அதாவது ரொட்டிக்கு பெரிய வரிசையில நின்னு மக்கள் பசியில செத்துட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் யாருக்கும் நடக்கிற முதல் உலகப் போர்ல லட்சக்கணக்கான இளைஞர்களோட உயிர் போயிட்டே இருந்துச்சு. இந்த நேரத்துல இந்த மூணு வார்த்தை அவங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்துச்சு.
அவங்க கொடுத்த வாக்கை எப்படி காப்பாத்துனாங்கன்னு பாருங்க. முதல்ல பல தலைமுறையா நிலப்பிரபுகளுக்கு அடிமையா வேலை செஞ்ச விவசாயிங்களுக்கு அந்த நிலத்தையே சொந்தமாக்கி கொடுத்தாங்க. இது அவங்க வாழ்க்கையில ஒரு கனவு நனவான மாதிரி. அடுத்து உணவு உற்பத்திய அரசே எடுத்துக்கிட்டதால பஞ்சம் மெதுவா முடிவுக்கு வந்துச்சு. ரொம்ப ரொம்ப முக்கியமா ஆட்சிக்கு வந்த அடுத்த நாளே முதல் உலகப் போர்ல இருந்து ரஷ்யா வெளியே வர்றதா அறிவிச்சாங்க. இதனால ஓடிக்கிட்டு இருந்த ரத்த ஆறு நின்னுச்சு. அடுத்து ஒடுக்குமுறைக்கு முடிவு. விஷயம் பொருளாதாரம் மட்டும் இல்ல. புரட்சிக்கு முன்னாடி ரஷ்யா ஒரு பெரிய சிறைச்சாலை மாதிரி இருந்துச்சு. யாருக்கு? பல தேசிய இனங்களுக்கு, பெண்களுக்கு, தொழிலாளிங்களுக்கு, இப்படி பல அடுக்குகள்ல இருந்த ஒடுக்குமுறைய இந்த புரட்சி எப்படி உடைச்சுது? அத பத்தி நம்ம ஆதாரங்கள் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். இந்த மாற்றம் திடீர்னு ஒரு நாள்ல வரல. இந்த வருஷத்தை பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு. அதாவது புரட்சி நடக்கிறதுக்கு பதினாலு வருஷத்துக்கு முன்னாடியே போல்ஷிவிக் கட்சியோட கொள்கையில ஆணுக்கும் பெண்ணுக்கும் முழு சம உரிமை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இருந்திருக்கு. இது தேர்தலுக்காக சொல்ற வாக்குறுதி இல்ல, அவங்களோட சித்தாந்தத்தோட ஒரு பகுதி. புரட்சி ஜெயிச்சதும் இதை எப்படி சட்டமா மாத்துனாங்க தெரியுமா? இந்த டேபிள்ல பாத்தீங்கன்னா அந்த மாற்றங்களோட வீச்சு புரியும். பெண்களுக்கு ஓட்டுரிமை, சம சம்பளம், சொத்துல உரிமை, விவாகரத்து உரிமைன்னு பல விஷயங்கள். இதெல்லாம் மத்த நாடுகள்ல பல வருஷங்களுக்கு அப்புறம் தான் கிடைச்சது. ஆனா ரஷ்யாவுல புரட்சிக்கு அப்புறமே உடனே கொடுத்தாங்க. அதே மாதிரி முதலாளிகளோட சொத்துகள் பொது கட்டுப்பாட்டுக்கு வந்துச்சு. பல தேசிய இனங்களுக்கு அவங்க தாய்மொழியில படிக்க, அவங்க கலாச்சாரத்தை வளர்க்க முழு சுதந்திரம் கிடைச்சது. இதெல்லாம் செய்யறது சாதாரண விஷயம் இல்ல. பெரிய எதிர்ப்புகள் இருந்துச்சு. ஆனா சமூகத்தை அடியோடு மாத்துறது தான் அவங்க நோக்கமா இருந்துச்சு. இப்ப ஒரு முக்கியமான கேள்வி வருது. இவ்ளோ பெரிய சாதனைகள், இவ்ளோ பெரிய லட்சியங்கள்லாம் இருந்துச்சுன்னா அப்புறம் ஏன் எழுபது வருஷத்துக்கு அப்புறம் சோவியத் யூனியன் உடைஞ்சு போச்சு? இந்த கஷ்டமான கேள்விக்கு நம்ம ஆதாரங்கள் எப்படி பதில் சொல்லுதுன்னு பாப்போம். நம்ம ஆதாரங்களோட பார்வையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல நடந்தது ஒரு சித்தாந்தத்தோட தோல்வி கிடையாது. அது ஒரு குறிப்பிட்ட வரலாற்று முயற்சியோட முடிவு. அவங்க இத ஒரு பெரிய போராட்டத்துல ஒரு சாப்டரா தான் பாக்குறாங்க. அதனாலதான் இந்த வீழ்ச்சிய ஒரு தற்காலிக பின்னடைவுன்னு சொல்றாங்க. இந்த பார்வை ரொம்ப முக்கியம். ஏன்னா இது ஐடியாலஜியே தப்புங்கிற வாதத்திலிருந்து அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துல நடந்த முயற்சி முடிவுக்கு வந்துருச்சுங்கிற வாதத்துக்கு விவாதத்தை மாத்துது. இந்த கோட்டை பாருங்க, தோற்கடிக்கப்பட்ட புரட்சிகள் மீண்டும் எழும். இது வரலாற்று விஞ்ஞானம். இது அவங்களோட நம்பிக்கையை காட்டுது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல புரட்சிக்கு காரணமா இருந்த பிரச்சனைகள், அதாவது ஏற்றத்தாழ்வு, சுரண்டல், இதெல்லாம் இன்னும் இந்த உலகத்துல இருக்கு. அதனால மாற்றத்துக்கான போராட்டமும் தொடர்ந்துட்டே இருக்கும். அதுதான் இந்த கோட்டோட சாரம். அப்ப வீழ்ச்சிக்கு என்னதான் காரணம்? ஆதாரங்கள் என்ன சொல்லுதுன்னா, பிரச்சனை மார்க்சிய சித்தாந்தத்துல இல்ல, அதை நடைமுறைப்படுத்தின விதத்துல தான் தப்பு நடந்துச்சுன்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு, எல்லா அதிகாரத்தையும் ஒரே இடத்துல குவிச்சது, கட்சிக்குள்ள விவாதங்களை நடக்க விடாம தடுத்தது, இந்த மாதிரி நடைமுறை தவறுகள் தான் வீழ்ச்சிக்கு காரணமே தவிர சமூகம் சமத்துவமா இருக்கணுங்கிற அடிப்படை கொள்கை கிடையாதுன்னு அவங்க வாதிடுறாங்க. சரி, இதெல்லாம் நடந்து முடிஞ்ச வரலாறு. இதுல இருந்து இன்னைக்கு நாம என்ன கத்துக்க முடியும்?
ஏற்றத்தாழ்வு, போர், சுரண்டல்னு இன்னிக்கும் நம்ம கிட்ட பல பிரச்சனைகள் இருக்கு. இந்த நூறு வருஷம் பழைய அனுபவங்கள் இன்னைக்கு நமக்கு எந்த விதத்துல வழிகாட்ட முடியும்? நம்ம ஆதாரங்கள் சொல்ற மிக முக்கியமான பாடம் வர்க்க உணர்வை பத்தி தான். அது என்னன்னா, உழைக்கிற மக்கள் எல்லாரும் நம்ம ஒண்ணு, நம்மள ஒடுக்குற இந்த உலக அமைப்ப நாம தான் ஒண்ணு சேர்ந்து மாத்தணுங்கிற ஒரு விழிப்புணர்வை பெறதுதான். ஆனா இந்த உணர்வு தானா வராது. இத மக்கள்கிட்ட படிப்பு, அரசியல் விழிப்புணர்வு, அப்புறம் அமைப்பு ரீதியான வேலைகள் மூலமா உருவாக்கணும்னு ஆதாரங்கள் சொல்லுது. அந்த புரட்சியோட வெற்றியிலிருந்து சில முக்கியமான பாடங்களை ஆதாரங்கள் தொகுத்து சொல்லுது. முதல்ல, ஒரு கட்டுக்கோப்பான புரட்சிகர அமைப்பு ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, கொள்கைங்கிறது சும்மா புத்தகத்துல படிக்கிறதுக்கு இல்ல, அது நம்ம செயலுக்கு வழிகாட்டணும். மூணாவது, தொழிலாளியும் விவசாயியும் ஒன்னா நிக்கிறது தான் மாற்றத்தோட அஸ்திவாரம். கடைசியா ரொம்ப முக்கியமா, மக்களுக்குள்ள தொடர்ந்து விவாதங்களும் உரையாடல்களும் நடந்துட்டே இருக்கணும். இன்னைக்கு சோஷியல் மீடியால நம்ம தனித்தனி தீவா இருக்கிற இந்த காலத்துல மக்கள் நேர்ல பேசி விவாதிக்கிறதோட முக்கியத்துவத்தை இது ஞாபகப்படுத்துது. ஆக ரஷ்ய புரட்சிங்கிறது வெறும் ஒரு வரலாற்று நிகழ்வு மட்டும் இல்ல. அது நிலம், ரொட்டி, சமாதானம்ங்கிற வாக்குறுதிய எப்படி நிறைவேற்ற முயற்சி செஞ்சது, அதோட வீழ்ச்சிக்கு பிறகும் அதோட பாடங்கள் எப்படி உயிர்ப்போட இருக்குதுன்னு பார்த்தோம்.